வணக்கம் பணி அமிர்தராஜ்.
வணக்கம்.
SALT யூடியூப் சேனலில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. SALT மூலமாக சாதாரண மக்கள், கிறிஸ்தவ மக்கள் எழுப்புகின்ற கேள்விகளுக்கு ஒரு இறையியல் பார்வையிலும் சமூகவியல் பார்வையிலும் பதில்களை சேகரித்து மக்களிடம் வழங்கி கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இன்று உங்களிடம் கேட்கப்படுகின்ற கேள்வி என்னவென்றால், ஏழை பணக்காரர் என்ற ஒரு ஏற்றத்தாழ்வு இது ஆதி முதலே இருப்பதால் அதை மாற்ற முடியுமா? இதான் கேள்வி. இதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள் என்று உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம்.
SALT யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது நீங்கள் எழுப்பியிருக்கிற கேள்வி இது பரவலாகவே மக்களிடத்தில் இருக்கிறது. இது இதனுடைய சரியான விளக்கத்தை கொடுப்பது மிக அவசியம் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் இன்று மக்களை அவருடைய தேவைகளை அவர்கள் கேட்டு போராடி பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வலுவை அவர்களுக்கு கொடுக்காமல் இருக்கக்கூடியது இந்த எண்ணம்தான். காலாகாலமாகவே ஏற்றத்தாழ்வு இருக்கிறது, வறுமை இருக்கிறது, மக்களுடைய துன்பங்கள் துயரங்கள் இருக்கின்றன. அதனால் அது தொடர்ந்து கொண்டே இருக்கும். இது ஒரு பெரிய பெரிய புதிர், ஆச்சரியம், மறைபொருள். அதை தாங்கிக் கொள்ள வேண்டியதுதான். அப்படி என்ன மிக தவறான ஒரு கருத்து மக்களிடத்திலே இருக்கிறது. அதனால் கட்டாயமாக இதை சரி செய்வது அவசியம். எனவே இந்த கேள்வியை பொறுத்த மட்டில் என்னுடைய பதில் என்னவாக இருக்கும் என்றால், முதல் முதலாவதாக நான் அறிவியல் பூர்வமாக பார்க்கிற போது இந்த ஏற்றத்தாழ்வு என்றும் இருந்தது, மனிதர்கள் தோன்றிய காலத்திலிருந்தே இருந்தது என்பது தவறு. அதற்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. மனிதர்கள் துவக்கத்திலே அவர்கள் இடங்களிலே சென்று குடியிருந்து அவர்களுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கவில்லை. அவர்கள் நாடோடிகளாக பயணம் செய்தார்கள், உணவுக்காக தேடி அலைந்தார்கள். போகிற போது நல்ல மரங்களில் நல்ல அவர்களுக்கான பழங்கள் அங்கே இருக்கிற போது அதை சேகரித்து அதை உண்பார்கள்.
அல்லது வேட்டையாடி ஏதாவது விலங்குகளை பிடித்து அதை அவர்கள் உண்பார்கள். இப்படியாக எல்லாவற்றையும் அவர்கள் இணைந்து தங்களுக்கு தேவையானதை சேகரித்தார்கள். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் அவர்களிடத்தில் எந்த ஏற்றத்தாழ்வு என்பதே கிடையாது. இப்ப இதுல ஒரு விஷயத்தை நம்ம கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப ஏற்றத்தாழ்வு என்று நம்ம இப்போது சொல்லும்போது மனிதரிடத்தில் வேற்றுமை இல்லை என்று நாம் சாதிக்கவில்லை. நிச்சயமாக மனிதரிடத்திலே நிறைய வேற்றுமை இருந்தது. அது ஒரு செழிப்பான ஒரு காரியம், நல்ல காரியம் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். ஏனென்றால் நல்ல ஒரு தோட்டம் என்று சொன்னால் அதிலே பலவிதமான செடிகள், பலவிதமான பூக்கள் இருக்கும். இதுபோல மனிதரிடத்திலும் பெயர்கள், பெரியவர்கள், வலுவானவர்கள், சின்ன குழந்தைகள், இப்படியாக ஆண்கள் பெண்கள் என்று பல வித்தியாசம் இருக்கிறது. பல வேற்றுமைகள் கட்டாயமாக உண்டு. அது எந்த வகையிலும் மனிதனை பாதிக்கக்கூடியதல்ல. இங்கே கேள்வி கேட்பது என்ன என்ன என்று நினைக்கிறேன் என்றால், இப்படி மனிதர்கள் மத்தியிலே ஏற்றத்தாழ்வு, அதாவது ஒரு சிலர் வசதியாக இருக்கிறார்கள், ஆனால் வேறு ஒரு சிலருக்கு அந்த வசதி கிடைக்கவில்லை, அவர்கள் துன்புற்று கொண்டிருக்கிறார்கள். இது காலங்காலமாக துவக்கத்திலிருந்தே இருந்தது இது என்று கேட்டால் நிச்சயமாக அது இல்லை. ஏனென்றால் துவக்கத்திலே மனிதர்கள் எல்லாரும் சேர்ந்திருந்தார்கள். அதே வேளையிலே அவரிடத்திலே துன்பம், கஷ்டம், துயரம் இருந்ததா என்றால் நிறைய இருந்தது. ஏனென்றால் பல சமயத்திலே அவர்கள் வறுமையில் வாடியிருப்பார்கள். அந்த காலம் நல்ல பழங்கள் பழுக்காத காலமாக இருக்கும், நல்ல மரங்கள் அவர்கள் கண்டுபிடித்திருக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட வேளையிலெல்லாம் அவர்கள் துன்பத்திலும் துயரத்திலும் அவர்கள் வறுமையில் உட்பட்டு மடிந்து போவார்கள். ஆனால் எல்லாருமாக சேர்ந்துதான் அந்த துன்பத்தை சகிப்பார்கள், எல்லாரும் சேர்ந்துதான் அந்த துன்பத்தை அனுபவிப்பார்கள். அதிலே ஒரு சிலர் வசதியாக இருப்பதும் இன்னொரு சிலர் வசதி குறைவாக இருப்பது என்பது அந்த காலத்திலே இல்லாத காரியம். எனவே துவக்கத்திலே மனிதரிடத்திலே ஒரு சமத்துவம் தான் இருந்திருக்கிறது என்பதுதான் நாம் அறிவியல் பூர்வமாக கண்டுபிடிக்கக்கூடிய விஷயம். எனவே அறிவியல் வழியாக நாம் கண்டுபிடிக்கின்ற இந்த உண்மையை மக்கள் எல்லாரும் அறிய வேண்டும். துவக்கத்திலிருந்தே மனிதர்கள் ஏற்றத்தாழ்வோடு ஒருவன் வசதியாக இருக்கிற போது இன்னொருவன் துன்பப்படுகிற என்ற அசமத்துவமான ஒரு வாழ்க்கை என்பது துவக்கத்திலேயே மனிதர்களுக்கு விதித்தது அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும்.
அப்ப ஆதி காலத்துல வந்து மக்கள் குழுக்களாக இனங்களாக வாழ்ந்தார்கள், இறை தேடி சென்றார்கள். அப்ப அந்த சமயத்துல அவங்களுக்கு கிடைத்ததை வந்து எல்லாரோட சமமாக பகிர்ந்து ஒரு ஒற்றுமையாக தான் வாழ்ந்து இந்த ஏற்றத்தாழ்வு அப்ப ஆதியில இல்ல.
வாழ்ந்தார்கள். இல்லை, கட்டாயம். அதுல ஒரு விஷயத்தை நம்ம ஒண்ணு தெளிவுபடுத்தணும். என்னன்னா, இது அவங்க அப்ப ரொம்ப நல்லவங்க, ரொம்ப பாசத்தோட இருந்தாங்க, உறவோட இருந்தாங்க என்பது அல்ல. அவரிடத்திலும் போட்டி இருந்தது. நல்ல வலுவாக இருந்தவர்களெல்லாம் வேகமாக போய் முதல்ல போய் நல்ல பழங்களை பார்த்து சாப்பிடுவார்கள், அல்லது ஏதாவது விலங்குகளை பறிப்பதாக இருந்தால் ருசியான பகுதியை எடுத்து சாப்பிட்டு மற்றவர்கள் பின்னால் வருவார்கள். ஆனால் யாரும் அங்கே பட்டினியாக இருக்க மாட்டார்கள். அதற்கு காரணமும் அவர்களுடைய நல்ல பண்பு, அன்பு என்பது அல்ல. மாறாக எல்லாருக்கும் ஒரு அளவோடு தான் சாப்பிட முடியும். பழங்கள் எவ்வளவுதான் இருந்தாலும் கூட கொஞ்சம் பழத்தை சாப்பிட்டு வரும் வயிறு நிரம்பி விடுகிறது. அவர்கள் ஓய்வெடுக்க போகிறார்கள், அடுத்தவர்கள் வருகிறார்கள். எனவே அவருடைய நிலை பொறுத்த மட்டில் அவர்களுக்கு சேமிக்க முடியாதது, வைத்திருக்க முடியாது, ஒதுக்கி எனக்கென்று வைத்திருக்க முடியாது என்ற ஒரு நிலை அவர்களை சமத்துவத்தில் வைத்திருந்தது. அப்போ ஒரு சமத்துவமான நிலைதான் துவக்கத்திலிருந்து இருந்திருக்கே ஒழிய மக்கள் மத்தியிலே இந்த ஏற்றத்தாழ்வு என்பது துவக்கத்திலிருந்தே இருந்தது அல்ல என்பதை நாம் தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும்.
நீங்க இதை சொல்லும்போது எனக்கு வேற ஒரு கேள்வி மனசுல வருது. இப்போ அவர்கள் கிடைத்ததை பகிர்ந்து கொண்டார்கள், அவர்களுக்குள்ளும் போட்டிகள் பொறாமைகள்லாம் இருந்தது என்று சொல்லும்போது அப்ப இந்த வலியவன் வாழ்வான் என்ற ஒரு சித்தாந்தம் ஒன்று சொல்லுவாங்க சமூகவியல் பார்வையில, சர்வைவல் ஆஃப் the fittest. அப்ப அந்த ஒரு சிந்தனை ஓட்டமும் செயல்பாடும் அந்த ஆதி காலத்திலிருந்தே இருந்ததா? அது எப்போது வந்தது?
அது கட்டாயமா அந்த மனிதனிடத்தில் உள்ள அந்த சுயநலம், அடுத்தவர்களை பற்றி யோசிப்பதை விட தன்னையே அதிகமாக யோசித்த அந்த சமூக உணர்வு இன்மை என்பது மனிதனிடத்திலே காலங்காலமாக இருந்திருக்கிறது. அதுவும் சமூக வெளியில் வரக்கூடிய மனிதர்களிடத்தில் நான் மனிதர்கள் பலவிதமாக படைக்கப்பட்டிருக்கிறார்கள் சொன்னேன். அதுதான் அறிவியல் பூர்வமான பார்க்கிறோம், அது அழகானது கூட. ஆனால் அதில் சிலருடைய உடல் அமைப்பு தாக்கு பிடிக்க முடியாததாக மாறுகிற போது, சமூக சூழல் மாறுகிற போது அவர்களில் உருமாற்றம் ஏற்பட்டு யார் யாரெல்லாம் தாக்கு பிடிக்கக்கூடிய வகையிலே அதற்குரிய பண்புகளை கொண்டவர்களாக இருந்தார்களோ அவர்களெல்லாம் வளர்ந்து அடுத்த கட்டத்திற்கு போகக்கூடிய நிலை. அது வந்து அதுதான் டார்வினுடைய தத்துவப்படி சர்வைவல் ஆஃப் the fittest. வலியவன், அவர் வலியவன் சொல்றாங்கல்ல, அதுக்குள்ள தகுதி படைத்தவன் அடுத்த கட்டத்திற்கு போகிறான், வளர்ந்து போகிறான், மற்றவர்களெல்லாம் பின்தங்கி விடுகிறார்கள் என்பது சற்று வித்தியாசமான ஒரு சிந்தனை ஓட்டம். அதை இந்த இந்த கருத்தோடு நாம் போட்டு குழப்பாமல் இருப்பது நல்லது. ஏனென்றால் மனிதர்களிடத்தில் அடிப்படை சமத்துவம் உள்ளதா, அல்லது அடிப்படையே மனிதர்கள் ஏற்றத்தாழ்வாக சிலர் வசதியாகவும் சிலர் கீழ்நிலையிலும் வசதி குறைந்து வாழ்வதுதான் இயற்கை என்ற தவறான எண்ணத்தை நாம் தவிர்க்க வேண்டும்.
அப்ப இந்த ஏற்றத்தாழ்வு எப்படி வந்தது?
அதில் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், மனிதர்கள் எப்பொழுது வளர்ச்சி பெற்றார்களோ அந்த வளர்ச்சி தான் அவரிடத்தில் இந்த ஏற்றத்தாழ்வை உருவாக்கி இருக்கிறது என்பது நாம் உணர்ந்து கொள்கிற போது சற்று ஆச்சரியமாக இருக்கு. எப்பொழுது அந்த ஏற்றத்தாழ்வு மனிதர் மத்தியிலே ஏற்பட்டதென்றால், எப்பொழுது மனிதர்களுக்கு சேமிக்கின்ற திறன் கிடைத்ததோ, எப்பொழுது மனிதர்கள் எல்லாரும் தானிய வகைகளை கண்டுபிடித்து தானியங்களை பாதுகாக்க முடியும், பழம் போன்ற வகைகளை நம்மால் பாதுகாக்க முடியாது, ஆனால் அதனுடைய அதனுடைய விதைகள் இவற்றையெல்லாம் நாம் பேண முடியும், பாதுகாக்க முடியும். அப்படி என்றால் ஒவ்வொரு நாளும் வேலைக்கு போக வேண்டும் என்றல்ல, எங்கே இந்த தானியங்கள் எல்லாம் சேகரிக்கப்படுகின்றனவோ அங்கே அந்த தானியத்தை அந்த ஆட்களுக்கு தானியத்தை பயன்படுத்தக்கூடிய சக்தி வருகிறது. இதைத்தான் சேமிப்பு சக்தி என்று சொல்கிறோம். எப்பொழுது இந்த சேமிப்பு சக்தி வந்ததோ அது வந்தது, அது வளர்ச்சி பெற்றது விவசாயத்தோடு தொடர்பு கொண்டுதான் நிகழ்கிறது. விவசாயம் மட்டுமல்ல, கால்நடை வளர்ப்பு. அது வந்து எதெல்லாம் நம்ம போய் வேட்டையாடி சாப்பிட்டதை அதை நம்முடைய வீட்டிலே வளர்த்து நம்மோடு வளர்த்து நமக்கு தேவைக்கு பயன்படுத்தி கொள்ளலாம் என்ற அந்த சேமிக்கின்ற திறன் எப்பொழுது மனிதனிடத்தில் தோன்றியதோ அப்பொழுதுதான் அவரிடத்தில் அடிப்படையான ஒரு பிரிவினை ஏற்பட்டது. அந்த பிரிவினை எதை வைத்தென்றால், யார் இந்த சேமிப்பை கட்டுப்படுத்துவது, யாருடைய கையில் அதை கொண்டு வருவது அப்படி என்று வருகிற போது மனிதரிடத்தில் போராட்டம் நடக்கிறது, மோதல் ஏற்படுகிறது. ஒருவர் இன்னொருவரை மோதி அழிக்கின்ற நிலைக்கு வருகிறார்கள்.
அந்த உணவு தேடுவது, உணவை உணவை உற்பத்தி செய்வதில் தான் அந்த போராட்டம் வருகிறது
வருது. அதாவது இந்த சேமிப்பு என்ற திறன் கிடைத்த போது மனித சமுதாயம் ஒரு வளர்ச்சி பெற்று அந்த திறனை பெற்ற போது அதை கட்டுப்படுத்துவதில் இந்த சண்டையும் மோதலும் ஏற்பட யார் வெற்றி பெற்றார்களோ அவர்கள் இந்த வாழ்வாதாரங்களை கட்டுப்படுத்தும் நிலையிலும் மற்றவர்கள் அவர்களை சார்ந்தும், இதைத்தான் நம் அடிமை நிலை என்று சொல்லுகிறோம். எப்பொழுது சமூகம் என்பது ஆண்டான் அடிமை என்று இரண்டு பிரிவாக சமுதாயம் பிரிந்ததோ அந்த சமயத்தில் இந்த ஏற்றத்தாழ்வு என்பது அறிமுகப்படுத்தப்பட்டது. எனவே தொடக்கத்தில் இருந்து அல்ல, மனிதர்கள் தங்களுக்குள்ளேயே மோதி அடுத்தவரை தனக்கு அடிமையாக வைத்து இந்த இயற்கையும் அதனுடைய வளங்களை எல்லாம் தன்னுடையதாகவும் தன்னை சார்ந்திருக்கிற அடிமைக்கு தான் எதை விதிக்கிறேனோ அதுதான் அவனுக்கு உரியது என்று எப்பொழுது நினைத்தார்களோ, அதன் அடிப்படையிலே செயல்பட முடிந்ததோ, அப்போதுதான் ஏற்றத்தாழ்வு இந்த சமூகத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது.
அப்ப நீங்க சொன்னீங்க வளர்ச்சி தான் வந்து இந்த வறுமையை அல்லது இந்த ஏற்றத்தாழ்வையை கொண்டு வந்திருக்கிறது வரலாற்று காலகட்டத்துல. அப்போ அந்த வளர்ச்சி என்பது பின்னோக்கி போகக்கூடியதல்ல, அது முன்னோக்கி போகக்கூடியது. நாம் வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கிறோம். அப்ப வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நிலை என்றால் அப்போ அதோடு வறுமையும் தொடர்ந்து தானே வந்து கொண்டிருக்கும். அப்ப அந்த வறுமையை ஒழிக்க முடியாது அல்லவா?
நீங்கள் கேட்பதில் நியாயம் இருக்கிறது. எப்படி என்றால், நாம் பல திறன்களை, நம்மை கட்டுப்படுத்துகின்ற, நமக்கு வசதியை தருகின்ற திறன்களை வளர்த்து கொண்டு மட்டும்தான் இருந்தோம் என்றால் ஒருவேளை இந்த ஏற்றத்தாழ்வுகளை தவிர்க்க முடியாதாக இருக்கும். இதைத்தான் நாம் என்ன சொல்கிறோம் என்றால், மனிதர்கள் பண்பட வேண்டும். பண்பாடு என்பது என்ன? ஒரு மனிதன் தன்னை பற்றியும் தன்னுடைய வசதிகளை பற்றி மட்டும் நினைக்காமல் ஒரு பரிவு, தன்னை போன்ற உயிர்கள், எல்லா உயிர் மீதும் ஒரு பரிவு, அதோடு மனித உயிர் மீது சிறப்பான பரிவு. அந்த பரிவு என்ப பண்பாட்டிலும் அவன் வளர்ச்சி பெற வேண்டும். அவனிடத்தில் அந்த வளர்ச்சியும் ஏற்பட்டு அவன் இந்த பூமி என்ற இந்த இல்லிடம் எல்லாருக்கும் ஆனது, அது எல்லாரும் அதை பயன்படுத்த வேண்டும் என்ற சிந்தனைகளை இதிலும் அவர் வளர்ச்சி பெறும்போது நிச்சயமாக அவன் வறுமையை போக்குவதில் தீவிர தீவிரமான அக்கறை காட்டுவான். அவனவே திட்டங்களை உருவாக்குவான். அவனுடைய வளர்ச்சி என்பது இந்த திசையில் இருக்க வேண்டும். நாம் ஏற்றத்தாக இருப்பதில் அல்ல, நாம் ஒற்றுமையாக எல்லாரையும் பராமரிப்பதில் தான் அந்த வளர்ச்சி வர வேண்டும் என்ற ஒரு பண்பாட்டு வளர்ச்சியும் ஏற்படுகிற போது இது கட்டாயமாக இந்த ஏற்றத்தாழ்வு தொடர வேண்டும் என்றல்ல, சீக்கிரமாக ஏற்றத்தாழ்வை நாம் மாற்ற முடியும். நிச்சயமாக இந்த நமக்கு நிறைய வசதிகள் அதற்கு இருக்கின்றன.
அப்போ வந்து இந்த ஏற்றத்தாழ்வை அகற்றுவது என்பது வந்து ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய ஒரு மாற்றத்தால் நிகழக்கூடியதா, அல்லது என்னுடைய மன மாற்றம், நான் வந்து மற்றவர்கள் மேல் ஒரு பரிவும் அன்பும் கரிசனையும் கொண்டு வந்தால் இந்த மாற்றம் ஏற்படுமா, அல்லது வேறு ஏதாவது அதற்கு காரணம்?
கட்டாயமாக இந்த மாற்றம் ஏற்படுவதற்கு தனி மனித மாற்றம் என்பது இன்றியமையாது.
ஆனால் இந்த மாற்றம் என்ன மா எந்தமான மாற்றம் என்றால், இந்த பயன்பாடுகள் எப்படி அமைய வேண்டும் என்று முடிவு செய்வது அரசியல். அந்த சமூகத்தில் இருக்கிறவர்கள் எல்லாம் இணைந்து எடுக்கிற முடிவு. எனவே ஒரு சமூகத்தை சார்ந்த விஷயங்கள் தனி மனிதனுடைய சிந்தனையினாலோ அவனுடைய மனமாற்றத்தினாலோ மட்டும் ஏற்படாது. அது ஒரு சமூகத்தினுடைய ஒரு போக்காக, ஒரு பண்பாடாக மாறுகிற போது அந்த மாற்றம் வரும். ஆகவேதான் சமூக செயல்பாடு, அரசியல் செயல்பாடு என்பது முக்கியமானது என்று நாம் வலியுறுத்தி சொல்லுகிறோம்.
ஒரு அரசியல், ஒரு ஒரு நீதியான அரசியல் இருந்தால் எல்லா மக்களுக்கும் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நிலையை உருவாக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இருந்தால்ங்கிறதல்ல, நாம் உருவாக்கினால் அதில் முக்கியமான பங்கு யாருடையது என்றால், யார் என்று பாதிக்கப்படுகிறார்களோ அவர்கள் மற்றவர்களை நிம்மதியாக இருக்க விடக்கூடாது.
மற்றவர்கள் என்றால் அதை பறி
அவர்களை பறிக்கிறவர்கள், ஏற்றத்தாழ்வில் வசதியை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள், ஏற்றத்தாழ்வை நிரந்தரப்படுத்துகிறவர்கள், அவர்கள் நிம்மதியாக வாழ முடியாத சூழ்நிலையை ஏற்படுத்த வேண்டும். ஆகவே இன்று மக்களுக்கு செய்யக்கூடிய பெரிய சேவை என்னவென்றால், பாதிக்கப்படுகிறவர்கள் ஒன்று திரண்டு தங்களுடைய உரிமை கட்டாயமாக தங்களுக்கு கிடைக்க வேண்டும், அதை நிறைவேற்றுகின்ற ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்று அவர்கள் துணிந்து செயல்படுகிற போதுதான் இந்த சமூகத்தில் இருக்கிற தீமைகள் எல்லாம் அழிவுறும். அந்த வகையிலே பார்க்கிற போது நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கிறது. அதுதான் ஜனநாயகம் என்று சொல்லுகிற இந்த வாய்ப்பு. ஜனநாயகம், இப்பொழுது இருக்கிற ஜனநாயகம் சற்று போலியானது. ஏனென்றால் இது யாருக்கு சுதந்திரத்தை கொடுக்கிறது என்றால், பணக்கார வசதியானவர்களுக்கும் சமூகத்தில் மேல்மட்டத்தில் இருக்கிறவர்களுக்கும் அரசியலை பெற்றுத் தருவதற்காக பயன்படுத்துகிற வழிமுறையைத்தான் என்று நாம் அரசியல் என்று நம்முடைய தேர்தலில் பண்ணுகிறோம். ஆனால் உண்மையிலே பார்க்க போனால், நான் பாதிக்கப்படுகிறேன், எனக்கு நீங்கள் வேண்டியதை செய்ய வேண்டும், செய்யாமல் இருந்தால் உங்களை நிம்மதியாக வாழ விட மாட்டேன் என்று சொல்லக்கூடிய ஒரு துணிச்சலும், அதுக்கு அதற்காக குரல் எழுப்புவதும், அதற்கு அதில் வரக்கூடிய பாதிப்புகளை தாங்கக்கூடிய வகையில் மக்கள் ஒன்று திரட்டப்பட்டால் நிச்சயமாக நம்ம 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 மத்தியில் இருக்கிற ஏற்றத்தாழ்வுகளை எல்லாம் படிப்படியாக நம்ம கட்டாயமாக நாம் மாற்ற முடியும்.
அப்போ வந்து ஒரு மக்கள் திரண்டு ஒரு அரசியல் செயல்பாடு, ஒரு போராட்டங்கள், பல்வேறு விதமான போராட்டங்கள் இதுகளில் அவங்க ஈடுபட்டால் தங்களுடைய உரிமையை அல்லது அந்த வறுமையை போக்குவதற்கான வழிமுறைகளை அவர்கள் கண்டடைய முடியும்.
இன்று கட்டாயமாக அதற்குரிய எல்லா வாய்ப்பும் இருக்கிறது.
ஒரு சில உதாரணங்கள் நீங்க சொல்லலாம்.
உதாரணமா நமக்கு இன்னைக்கு உணவு, நமக்கு எந்த என்னெல்லாம் உணவு வேணுமோ, எவ்வளவு பேருக்கு வேணுமோ அந்த உணவை உற்பத்தி செய்யக்கூடிய ஆற்றல் நமக்கு இருக்கிறது.
உலகத்துக்கு இருக்கிறது. ஆனால் அதை பயன்படுத்துவதற்கு இந்த உலகத்தினுடைய போக்கை தீர்மானிக்கக்கூடிய அரசியல் சக்தி கொண்டவர்கள் அதை செய்வதற்கு முன்வரவில்லை. மற்றவர்கள் அவர்களை அந்த தீர்மானத்தை எடுப்பதற்கு வற்புறுத்தவும் இல்லை. இன்றைக்கு நமக்கு உலகத்தை பார்க்க போனா இது மட்டும் உணவு மட்டுமல்ல, வசதிகள். நாம் மருத்துவ வசதி பெறலாம், நமக்கு என்னென்ன தேவையாக இருக்கிறதோ அதை எல்லாமே நாம் பெற்று வாழ்வதற்குரிய எல்லா விதமான திறன்களும் அதற்குரிய வசதிகளும் இந்த உலகத்தில் இருக்கிறது. அதற்கான தொழில்நுட்பம் இருக்கிறது. மனிதர்கள் மட்டும் முடிவு செய்தால் போதும், தாராளமாக எல்லாவற்றையும் கொடுக்க முடியும். ஆனால் நான் துவக்கத்திலே சொன்னது போல அவர்களை அந்த தீர்மானம் எடுப்பதற்கு மறு வற்புறுத்துவதில்லை. மற்றவர்களும் தாமாக வந்து அந்த தீர்மானங்களை கொடுப்பதில்லை. காரணம் என்னவென்றால், இன்று நம்மிடத்தில் இருக்கிற சமூக அமைப்பு என்பது மனிதர்களை மையப்படுத்திய சமூக அமைப்பு அல்ல. இன்று இருக்கிறதை முதலாளித்துவம் என்று சொல்லுகிறோம். முதலாளித்துவம் என்று சொன்னால் லாபத்தை உருவாக்கி முதலை ஈட்டுவது, முதலை பெருக்குவதுதான் நம்முடைய நோக்கமாக நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அதுதான் மிக மோசமான ஒரு சமூக பார்வை. இந்த பார்வை ஏன் தொடருகிறது என்றால், இதனால் பாதிக்கப்படுகிறவர்களும் அதில் இணைந்து போகிறார்கள், சேர்ந்து போகிறார்கள். அவர்கள் அதற்கு மாற்று கருத்து கொடுப்பதில்லை. அது ஏன் என்பதை எல்லாம் பற்றி கட்டாயமாக நம்ம பின்னால் பார்க்கணும்.
அப்போ இந்த முதலாளித்துவ அமைப்பு லாபத்தை மட்டுமே குறிக்கோளாக கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும் வரை இந்த வறுமை இருக்கத்தான் செய்யும்.
அதை போக்குவது வரையிலும் கட்டாயம் இருக்கும், சந்தேகமே கிடையாது, சந்தேகமே கிடையாது. எங்கேருந்தோ திடீர்னு வந்து சேராது. ஆனால் அது மாற்ற முடியும் நிச்சயமாக. இன்று முதலாளித்துவம் அது நிறைய சிக்கல்களுக்கு நெருக்கடிக்கும் உட்பட்டு இருக்கிறது. அதை வேண்டுமென்றால் எந்த ஒரு சமயத்திலே நாம் பேசிக்கொள்ளலாம். கட்டாயமாக முதலாளித்துவத்தை மாற்ற முடியும். அது இப்பொழுது நெருக்கடி சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அது மாறும் போ மாறுவதற்கு நாம் எல்லோரும் அதற்கு வேண்டியதை செய்ய வேண்டும்.
இப்ப நீங்க வந்து இந்த வறுமை என்பது ஆதி முதலே இருந்த ஒன்றல்ல, இது ஒரு அடிமை சமூகத்தில் இருந்து தோன்றிய ஒன்று.
அல்ல. ஆமா
அது மனிதனுடைய ஒரு அரசியல், அதிலிருந்து தோன்றிய ஒரு அரசியல், அதனால் ஏற்பட்ட ஒன்று.
ஆமா ஆ
அப்ப இதை மாற்ற முடியும். இந்த அரசியல் ஒரு நீதியான அரசியலாக இருந்தால் மக்களுக்கு அந்த வறுமையை நீக்க முடியும்னு சொல்றீங்க.
ஆமா,
அப்ப இந்த ஒரு ஒரு விழிப்புணர்வையும் இந்த ஈடுபாட்டையும் கொண்டு வருவதற்கு நம்மால் என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க?
கட்டாயமா நம்மால் நிறைய செய்ய முடியும். ஏனென்றால் சமூக எண்ணங்களை உருவாக்க வேண்டும். ஆங்கிலத்தில் பப்ளிக் ஒப்பீனியன் என்று சொல்வார்கள். இப்போ நம்ம துவக்கத்தை சொன்ன மாதிரி காலாகாலமாகவே இது இப்படி இருக்கிறது என்பது ஏதோ ஒரு ஆய்வு செய்யாமல் நமக்கு எல்லாருக்கும் சொல்லிக்கப்பட்டு கொடுக்கப்பட்ட ஒரு கருத்தாக அப்படியே போய்கொண்டிருக்கிறது. அது நம்மிடத்தில் தவறான உணர்வுகளை ஏற்படுத்துகிறது. இதற்கு மாறாக நாம் இப்பொழுது பேசிக் கொண்டிருப்பது போல இந்த உண்மைகள் எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ, அது நண்பர்கள் வட்டத்திலா இருக்கலாம், கல்வியிலா இருக்கலாம், கிறிஸ்தவ மறைக்கல்வி, சமய கல்விகளெல்லாம் பல இடங்களில் கொடுக்கப்படுகின்றன, அல்லது நல்ல போதனைகள் பட்டிமன்றங்கள் நடத்துகிறார்கள். இதில் எல்லாமே இந்த செய்தி என்பது மனிதர்கள் நினைத்தால் சமூகத்தை மாற்ற முடியும் அப்படி மட்டும் சொன்னா போதாது, எப்படி மாற்றத்தை கொண்டு வர வேண்டும், அது எப்படி நிகழ்ந்தது என்பதை பற்றிய உண்மைகளை நாம் சொல்லி வைத்தோம் என்றால் நிச்சயமாக இந்த வறுமையை ஒழிக்க முடியும், ஏற்றத்தாழ்வை போக்க முடியும். அது அப்படியே காலங்காலமாக இருக்கிறது என்பது பெரிய ஒரு மாயை. அந்த மாயையினால் நம்மை கட்டி போட்டு சமூக மாற்றத்துக்கு உதவி செய்யாத சூழ்நிலை ஏற்படுத்தி இருக்கிறார்கள்.
அப்ப இந்த சமூக ஒரு விழிப்புணர்வு என்று சொல்கிறோமே, அந்த விழிப்புணர்வு கொடுக்கணும்.
ஆ
அதே போல ஒரு சமூக பகுப்பாய்வு கொடுத்து ஒரு தெளிவை கொண்டு வருவதற்கு முயற்சி எடுக்கணும்.
ரொம்ப பொருத்தமா சொல்லிட்டீங்க. அந்த பகுப்பாய்வு செய்யும் போதுதான் விழிப்புணர்வு வரும். அது உண்மை. பகுப்பாய்வு செய்யும் போது நமக்கு தெரியும் இதுதான் உண்மை என்று நாம் அதை கண்டுபிடிக்கிற சமயத்துல தான் உண்மையான கல்வி. அதை கண்டுபிடிக்கிற போது நம்ம அதில் ஈடுபட்டு அது இதுதான் உண்மை என்றால், நம்முடைய ஏழ்மையை போக்க முடியும் என்றால் நாம் ஏழ்மையை போக்குகிற சமூகத்தை உருவாக்குவோம் என்று மக்கள் முன் வருவார்கள். நான் இப்பொழுது இந்த கேள்விக்கு ஏற்ற வகையில என்னுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறேன். அதில் பல மாற்று கருத்து உங்களுக்கு இருக்கலாம், உடன்படலாம், உடன்படாமல் இருக்கலாம், அல்லது அது பல கேள்விகளை எழுப்பும். தயவுசெய்து இவற்றையெல்லாம் யூடியூப் சேனல் நிர்வாகிகளோடு பகிர்ந்து கொண்டு தொடர்ந்து நாம் விளக்கங்களை பெறுவோம். வணக்கம்.